போக்சோ வழக்கில் தலைமறைவாக இருந்த வாலிபரை போலீசார் கைது செய்தனர். கோட்டக்குப்பம் அடுத்த ஒரு அரசு பள்ளியில் 10ஆம் வகுப்பு படிக்கும் 15 வயது பள்ளி மாணவிக்கு கோட்டக்குப்பம் பகுதியை சார்ந்த இஸ்மாயில், வயது 20 என்ற வாலிபர் இன்ஸ்டாகிராம் மூலமாக பழகி பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். இதுகுறித்து மாணவியின் பெற்றோர் அளித்த புகாரின் அடிப்படையில் கோட்டக்குப்பம் அனைத்து மகளிர் போலீசார் போக்சோ பிரிவில் வழக்கு பதிவு செய்து தலைமறைவான இஸ்மாயிலை நேற்று கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இன்ஸ்டாகிராம் பகுதி நேர வேலைவாய்ப்பு விளம்பரத்தை நம்பி ரூபாய் 95,000 puducherry பெண் இழந்திருக்கிறார். வில்லியனூரை சார்ந்தவர் அக்ஷயா. இவர் இன்ஸ்டாகிராமில் பகுதி நேர வேலைவாய்ப்பு தொடர்பான விளம்பரத்தை பார்த்தார். அதில் இருந்த வாட்ஸ்அப் எண்ணை அக்ஷயா தொடர்பு கொண்டபோது எதிர்முனையில் பேசிய மர்ம நபர் பகுதி நேர வேலைக்கு செயலாக்க கட்டணம் செலுத்த வேண்டும் என்று கூறினார். இதை நம்பி அவர் 95,000 ரூபாய் அனுப்பி ஏமாந்துள்ளார். முத்தியால்பேட்டையை சார்ந்த பாரதி என்பவரின் கிரெடிட் கார்டிலிருந்து 84,721, மூலகுளத்தை சார்ந்த திவாகர் கிரெடிட் கார்டிலிருந்து 38,000 ரூபாயை மர்ம நபர்கள் எடுத்துள்ளனர். அதேபோல ஒதியஞ்சாலை பகுதியை சார்ந்த அப்துல் அஜீஸ் 11,000, காட்டிரிக்குப்பத்தை சார்ந்த எழிலன் 10,000 ரூபாய் என்று மொத்தமாக 5 பேர் சைபர் மோசடி கும்பலிடம் 2,38,721 ரூபாயை இழந்திருக்கிறார்கள். இதுகுறித்து புகார்களின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். puducherry யில் போலீசார் முன்னிலையில் 2 வாலிபர்கள் தாக்கிக் கொள்ளும் வீடியோ வைரலாகி வருகிறது. puducherry கடலூர் சாலை வாகன போக்குவரத்து நிறைந்த முக்கிய சாலையாக திகழ்கிறது. நேற்று மதியம் முதலியார்பேட்டை காவல் நிலையம் அருகே கடைவீதியில் சாலையோரம் தகராறில் ஈடுபட்ட 2 வாலிபர்கள் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று அவர்களை சமாதானம் செய்தனர். இருப்பினும் 2 பேரும் போலீசாரை கூட கண்டு கொள்ளாமல் தாக்கிக் கொண்டதாக கூறப்படுகிறது. பின் போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தி இருவரையும் காவல் நிலையம் அழைத்து சென்றனர். இதனிடையே போலீசார் முன்னிலையில் வாலிபர்கள் தாக்கிக் கொள்ளும் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. puducherry யில் இன்ஸ்பெக்டர்கள், சப் இன்ஸ்பெக்டர்கள் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். puducherry காவல்துறையில் இன்ஸ்பெக்டர்கள், சப் இன்ஸ்பெக்டர்கள் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதன்படி இன்ஸ்பெக்டர்கள் மூர்த்தி சிக்மா நுண்ணறிவு பிரிவுக்கும், வரதராஜன் போதைப் பொருட்கள் தடுப்பு பிரிவு, வெளிநாட்டு பதிவகம் பிரிவு, செந்தில்குமார் சிக்மா செக்யூரிட்டி ஆடலரசன் ஏனாம் போலீஸ் நிலையம், அனில்குமார் மாகே போலீஸ் நிலையம், சண்முகம் மாகே கடலோர போலீஸ் நிலையம், சண்முகம் puducherry வெளிநாட்டு பதிவக பிரிவு, கார்த்திகேயன் உருளையன்பேட்டை போலீஸ் நிலையத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இன்ஸ்பெக்டர்கள் செந்தில்குமாருக்கு கூடுதல் பொறுப்பாக போலீஸ் ஆஃப் போலீஸ் பிரிவும், சண்முக சுந்தரம் கூடுதல் பொறுப்பாக சட்டப்பிரிவு, ரகுபதி கூடுதல் பொறுப்பாக தலைமை ஸ்டோர் பிரிவு என்று வழங்கப்பட்டுள்ளது. அதேபோல சப் இன்ஸ்பெக்டர்கள் குமரவேல் ஒதியஞ்சாலை, பிரபு பாகூர் போலீஸ் நிலையத்திற்கும், நந்தகுமார் போலீஸ் ஆஃப் போலீஸ் பிரிவிற்கும், கதிரேசன் திருபுவனை போலீஸ் நிலையத்திற்கும், பிரமோத் லஞ்ச ஒழிப்புத்துறை வெளிநாட்டு பதிவகம் பிரிவு, முருகானந்தம் அரியாங்குப்பம் போலீஸ் நிலையத்திற்கும், புனிதராஜ் ஏனாம், ராஜன் ஒதியஞ்சாலை, குமரன் நிரவி, சுரேஷ் கோட்டுச்சேரி, செந்தில்குமார் நெடுங்காடு போலீஸ் நிலையத்திற்கும் இடமாற்றம் செய்யப்பட்டனர். இதற்கான உத்தரவை போலீஸ் தலைமையக எஸ்பி சுபம் கோஷ் பிறப்பித்துள்ளார். உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் நடைபெற்ற மக்கள் மன்றம் நிகழ்ச்சியில் டிஐஜி சத்யசுந்தரம் பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். puducherry காவல்துறை சார்பில் சனிக்கிழமை தோறும் மக்கள் மன்றம் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் நேற்று உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் நடைபெற்ற மக்கள் மன்ற நிகழ்ச்சியில் டிஐஜி சத்யசுந்தரம் தலைமை தாங்கி மக்களிடம் குறைகளை கேட்டறிந்து நிவர்த்தி செய்தார். இதில் கிழக்கு எஸ்பி ரகுநாயகம், இன்ஸ்பெக்டர்கள், சப் இன்ஸ்பெக்டர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்து நிவர்த்தி செய்தனர். காலாப்பட்டு, பெரியகடை, ஒதியஞ்சாலை, உருளையன்பேட்டை, முத்தியால்பேட்டை ஆகிய காவல் நிலைய சரகத்துக்குட்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு புகார்களை தெரிவித்தனர். போலீஸ் அதிகாரிகள் பொதுமக்களின் குறைகளை நிவர்த்தி செய்தனர். அரசு பள்ளியில் ஏழை எளிய பிள்ளைகள்தான் படிக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு நல்ல கல்வியை கொடுக்க வேண்டியது ஒரு ஆசிரியரின் கடமை என்று முதலமைச்சர் ரங்கசாமி வலியுறுத்தியுள்ளார். puducherry அரசு பள்ளிக் கல்வித்துறையில் புதிதாக நியமனம் செய்யப்பட்ட ஆசிரியர்களுக்கு நியமன ஆணை மற்றும் ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு ஆணை வழங்கும் விழா கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஆசிரியர்களுக்கு நியமன மற்றும் பதவி உயர்வு ஆணைகளை வழங்கினார். தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, குழந்தைகள் இப்போது அறிவு கூர்மையுடன் இருக்கிறார்கள். பிள்ளைகளுக்கு ஈடு கொடுக்கும் வகையில் ஆசிரியராக நீங்களும் உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். பள்ளிகளுக்கு மாணவர்கள் விரும்பி வரும் சூழலை ஆசிரியர்கள் உருவாக்க வேண்டும் என்றார். நல்ல மாணவர்களை உருவாக்கக்கூடிய பொறுப்பு ஆசிரியர்களிடம் உள்ளது. அரசு பள்ளியில் ஏழை எளிய மக்கள்தான் படிக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு நல்ல கல்வியை கொடுக்க வேண்டியது ஒரு ஆசிரியரின் கடமை என்ற முதலமைச்சர் ரங்கசாமி, இதற்காக தான் அரசு பல திட்டங்களை கொண்டு வந்துள்ளது. எல்லோருக்கும் தரமான கல்வி கிடைக்க வேண்டும் என்பதுதான் அரசின் எண்ணம் என்றும் குறிப்பிட்டார். விழாவில் தலைமை செயலர் சரத் சௌகான், பள்ளி கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி உள்ளிட்ட ஆசிரியர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
நடந்து முடிந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் வக்பு வாரிய திருத்த மசோதாவை திரும்பப் பெற எதிர்க்கட்சியான திமுக வலியுறுத்தாதது சிறுபான்மையின மக்களை ஏமாற்றும் செயல் என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரியில் கோடை வெயிலின் தாக்கம் மக்களை அதிகமாக பாதிக்கின்ற விதத்தில் இருப்பதால் மக்களுடைய தாக்கத்தை தணிக்கின்ற விதத்தில் puducherry அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் தலைமை அலுவலகத்தில் திறக்கப்பட்டுள்ளது. இதனை அதிமுக மாநில செயலாளர் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர், இளநீர், தர்பூசணி, கிருணிப்பழம், நுங்கு உள்ளிட்ட பொருட்களை வழங்கினார். மேலும் அனைத்து தொகுதிகளிலும் அதிமுக சார்பில் புதிதாக மோர் பந்தல் திறந்து பொதுமக்களுக்கு இலவச நீர்மோர் வழங்கப்படும் என்றார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அன்பழகன், நடந்து முடிந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் 6 சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்துள்ள திமுக பல்வேறு முக்கியமான பிரச்சினைகளில் வாய்மூடி மௌனம் காத்து ஆளும் அரசிற்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்தனர். குறிப்பாக தனியார் மருத்துவக் கல்லூரி அரசு இடஒதுக்கீட்டில் தேசிய மருத்துவ ஆணையத்தின் உத்தரவின்படி 50% இடங்களை பெற அரசை வலியுறுத்தாமல் மௌனம் காத்தனர். திமுக ஆட்சி நடத்தும் தமிழகத்தில் அதிமுகவின் கோரிக்கை ஏற்று வக்ஃப் வாரிய திருத்த மசோதாவை திரும்பப் பெற வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த சூழ்நிலையில் புதுச்சேரியில் அதுபோன்ற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற திமுக வாய்மூடி மௌனம் காத்தனர். இப்படிப்பட்ட தீர்மானத்தை நிறைவேற்ற வலியுறுத்தினால் ஆளும் ஆட்சியாளர்களுக்கு எதிரான நடவடிக்கையை எடுத்ததாக அரசு நினைத்துவிடும் என்று மௌனம் காத்தனர். இது சிறுபான்மை மக்களை ஏமாற்றும் செயலாகும். தேர்தல் நேரத்தில் சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக தாங்கள் இருப்போம் என்று பொய் வாக்குறுதிகளை கொடுத்து வெற்றி பெற்ற பிறகு சிறுபான்மை மக்களுக்கு எதிராக திமுக செயல்படுவதையே வாடிக்கையாக கொண்டுள்ளது. திமுகவை கண்மூடித்தனமாக ஆதரிக்கும் சிறுபான்மை மக்கள் இதை உணர வேண்டும் என்றார். அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பயனாளிகளுக்கு பல்வேறு துறைகள் மூலமாக வழங்கப்பட வேண்டிய நலத்திட்ட உதவிகளை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் வழங்கினார். அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள பொதுமக்களுக்கு பல்வேறு அரசு துறை சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் puducherry அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை மூலமாக அரியாங்குப்பம் தொகுதியை சார்ந்த வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள பெண்களுக்கு திருமண உதவித்தொகையாக தலா ரூபாய் 25,000 வீதம் 22 நபர்களுக்கு மொத்தமாக ரூபாய் 5,50,000, மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை மூலமாக இறந்தவரின் ஈமச்சடங்கு நிதியாக தலா 15,000 வீதம் 6 நபர்களுக்கு மொத்தம் ரூபாய் 90,000, ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலமாக கல்வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் 9 நபர்கள் பயன்பெறுகின்றனர். இதில் இரண்டாம் தவணையாக 5 நபர்களுக்கு தலா ரூபாய் 2,20,000 வீதம் மொத்தமாக ரூபாய் 11 லட்சமும், மூன்றாம் தவணையாக 4 நபர்களுக்கு தலா ரூபாய் 1,10,000 வீதம் 4 நபர்களுக்கு மொத்தம் ரூபாய் 4,40,000 என 3 துறைகளையும் சேர்த்து மொத்தமாக ரூபாய் 9,70,000 ரூபாய் பயனாளிகளுக்கு பெறுவதற்கான ஆணையினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி அரியாங்குப்பத்தில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலரும் உடனிருந்தனர். கிரிக்கெட் அசோசியேஷன்ஸ் ஆஃப் பாண்டிச்சேரியின் 22வது ஆண்டு விழாவில் கடந்த ஆண்டில் சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு விருது வழங்கப்பட்டது. கிரிக்கெட் அசோசியேஷன்ஸ் ஆஃப் பாண்டிச்சேரியின் 22வது ஆண்டு விழா சிஏபி சிகேஎம் கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினர்களாக தமிழ்நாடு ஒலிம்பிக் அசோசியேஷன் தலைவர், வேல்ஸ் பல்கலைக்கழக நிறுவனர் ஐசரி கணேஷ், கேரளா கிரிக்கெட் அசோசியேஷன் தலைவர் ஜெயேஷ் ஜார்ஜ், செயலாளர் வினோத்குமார், முதன்மை பொருளாளர் மீனு சிதம்பரம், முன்னாள் செயலாளர் ஸ்ரீஜித் நாயர், துபாய் மின்சாரம் மற்றும் தண்ணீர் குழுமத்தின் உறுப்பினர் விஜயன் ஐயப்பன் சிறப்புரையாற்றினர். விழாவில் கிரிக்கெட் அசோசியேஷன்ஸ் ஆஃப் பாண்டிச்சேரியின் தலைவர் தாமோதரன், செயலாளர் ராமதாஸ், முன்னாள் செயலாளர் சந்திரன், சிகேஎம் நிறுவனத்தின் தலைவர் பத்மா தாமோதரன் உட்பட பலரும் பங்கேற்றனர். 100 ரஞ்சி போட்டிகள் ஆடிய வீரர் அருண் கார்த்திக், puducherry அணியின் கேப்டன் ரோஹித் அறிமுக உரையாற்றினர். விழா மலரை ஐசரி கணேஷ் வெளியிட்டார். தொடர்ந்து கடந்த ஆண்டில் சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு விருது வழங்கப்பட்டது. சிறப்பாக செயல்பட்ட பணியாளர்கள் கௌரவிக்கப்பட்டனர். 12, 14, 16 வயதுக்குட்பட்ட இன்டர் அகாடமி தொடரில் ஜகத் கிரிக்கெட் அகாடமி கோப்பையை வென்றது. வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. கேம்பஸ் பிரான்ஸ் லூ த்ரியோம் பிரெஞ்சு நிறுவனத்தில் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்துரையாடல் கூட்டம் இன்று நடைபெற்றது. puducherry ரயில்வே நிலையம் எதிரில் CN ஜனாப் ஹர்ஷப் தெருவில் இயங்கி வரும் லூ த்ரியோம் பிரெஞ்சு நிறுவனத்தில் கேம்பஸ் பிரான்ஸ் கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. பிரான்சில் உயர்கல்வி தொடர விரும்பும் மாணவர்களுக்கு வழிகாட்டுதல் வழங்க இந்த சிறப்பு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. மேலும் கலந்துரையாடல் கூட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு பிரான்ஸ் கல்வி அமைப்பு, விசா செயல்முறை, படிப்பு உதவித்தொகைகள், விண்ணப்ப நடைமுறைகள் உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளில் ஆலோசனை பெற்றனர். கேம்பஸ் பிரான்ஸ் பிரதிநிதிகள் மாணவர்களின் சந்தேகங்களை கேட்டறிந்து அவர்களை எதிர்கொள்ளக்கூடிய சவால்களுக்கு தீர்வுகளை வழங்கினர். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாணவர்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றது பெருமை அளிப்பதாகவும் நிறைய சந்தேகங்களை தெரிந்து கொள்ள இது ஒரு நிகழ்வு நல்ல வாய்ப்பாக அமைந்தது என்று மாணவர்கள் தெரிவித்தனர்.
பொது அமைப்புகள் ஆலோசனைக் கூட்டத்தில் மாநில அந்தஸ்து வலியுறுத்தி டில்லி சென்று போராட்டம் நடத்துவது என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. puducherry சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் சமூக பொதுநல அமைப்புகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் 60க்கும் மேற்பட்ட பொதுநல அமைப்பு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கொடுக்குமாறு மத்திய அரசை வலியுறுத்தி இதுவரை 16 முறை சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பப்பட்டுள்ளது. ஆனால் இதுவரை மத்திய அரசு செவிசாய்க்கவில்லை. எனவே புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி டில்லி சென்று போராட்டம் நடத்துவது, மத்திய உள்துறை அமைச்சர் எம்பிக்களை சந்தித்து puducherry மாநில உரிமைகளை கேட்டு பெறுவது என முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் மாநில அந்தஸ்து கோரிக்கையை வலியுறுத்தி puducherry மற்றும் காரைக்கால் தொகுதிகளில் கண்டன ஆர்ப்பாட்டம், பொதுக்கூட்டம் நடத்துவது என்று முடிவு செய்யப்பட்டது. சாய்ராம் வித்யாலயா CBSE பள்ளியில் மழலையர் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. சென்னை சாய்ராம் கல்விக் குழுமத்தின் ஒரு அங்கமான புதுவையில் இயங்கி வரும் சாய்ராம் வித்யாலயா CBSE பள்ளியில் மழலையர் பட்டமளிப்பு விழாவானது சாய்ராம் கல்விக் குழுமத்தின் தாளாளர் முனைவர் சாய் பிரகாஷ் லியோ முத்து அவர்களின் வழிகாட்டுதலின்படி பள்ளியின் லியோ முத்து அரங்கில் கோலாகலமாக நடைபெற்றது. 2024-25 கல்வியாண்டில் பயின்ற UKG மழலையர்களுக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டன. விழாவிற்கு பள்ளியின் முதல்வர் முனைவர் சுதா தலைமையேற்றார். சிறப்பு விருந்தினராக சாய்ராம் கல்விக் குழுமத்தின் கனோசியர் முருகேசன் அவர்களும் ஆரோவில் லாப நோக்கமற்ற முன்னணி சுற்றுச்சூழல் பெண் வேதிகா ஆகியோர் கலந்து கொண்டு மழலை செல்வங்களுக்கு பட்டங்களை வழங்கி கௌரவித்தனர். குழந்தைகளின் பட்டமளிப்பு விழாவானது மழலை பருவத்திலேயே அவர்களுடைய சாதனைகளை போற்றுவதற்கும் அவர்களின் வளர்ச்சியை அங்கீகரிப்பதற்கும் தூண்டுகோலாய் அமைந்திருந்தது. மட்டுமல்லாமல் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் குழந்தைகளுக்கு பெருமை சேர்க்கும் தருணமாகவும் இருந்தது. வில்லியனூரில் ஸ்ரீராம் குரு மழலையர் பள்ளியின் ஆண்டு விழா நேற்று மாலை நடைபெற்றது. வில்லியனூர் பகுதியில் இயங்கி வரும் ஸ்ரீராம் குரு மழலையர் பள்ளியின் 3வது ஆண்டு விழா நேற்று மாலை வில்லியனூரில் உள்ள தனியார் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு புதுவை மாநில சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மேலும் இளைநிலை கணக்கு அதிகாரி கலிய முருகன், சமூக சேவகர் ரஜினி முருகன், கந்தவேல், திருக்குமரேசன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இவர்களுக்கு பள்ளி நிர்வாகம் சார்பில் பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டது. மேலும் விழாவில் பள்ளியின் நிர்வாகி புஷ்பா கந்தவேல் தலைமை தாங்கி பள்ளியின் ஆண்டறிக்கையினை சமர்ப்பித்தார். இதில் கடந்த ஒரு வருட நிகழ்வுகளையும் எதிர்வரும் ஆண்டில் 1ஆம் வகுப்பு துவங்க உள்ளதையும் மாணவர்கள் எளிதில் கல்வி கற்க புரொஜெக்டர் வசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். இவ்விழாவில் மாணவர்கள் தங்கள் திறமைகளை ஒப்புவித்தல் மூலமாகவும் பரதநாட்டியம், நாட்டுப்புற நடனம், வில்லுப்பாட்டு மற்றும் செல்போனால் ஏற்படும் நன்மைகள், தீமைகள் பற்றியும் எடுத்துரைத்து தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். மேலும் பள்ளியில் நடைபெற்ற பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பரிசுகள், கேடயங்கள், சான்றிதழ்களையும் வழங்கி பாராட்டினார். இறுதியில் சிறப்பாக பணியாற்றிய ஆசிரியர்களை பாராட்டி பள்ளியின் தாளாளர் புஷ்பா கந்தவேல் பொன்னாடை போர்த்தி பரிசுகளை வழங்கினார். வானூர் வட்டார ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டம் சார்பில் 100 கர்ப்பிணிகளுக்கு சமுதாய வளைகாப்பு விழா நடத்தப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டார ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டம் சார்பில் சமுதாய வளைகாப்பு விழா 100 கர்ப்பிணிகளுக்கு நடத்தப்பட்டது. இந்த விழாவிற்கு குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர் கோ ஜெகதீஸ்வரி வரவேற்புரை ஆற்றினார். வானூர் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் உஷா, PKD Murali மற்றும் கோட்டக்குப்பம் நகரமன்ற தலைவர் ஜெயமூர்த்தி ஆகியோர் தலைமை தாங்கிட விழா நடைபெற்றது. விழாவில் மாவட்ட கவுன்சிலர், வானூர் கவுன்சிலர் மற்றும் கோட்டக்குப்பம் நகரமன்ற கவுன்சிலர்கள் பலரும் கலந்து கொண்டனர். விழாவில் வானூர் வட்டார மருத்துவ அலுவலர் மருத்துவர் ஜெயபிரகாஷ், மருத்துவர் சுப்புலட்சுமி, சமுதாய செவிலியர் கங்காதேவி, மேற்பார்வையாளர் தேன்மொழி, ஜெயலட்சுமி, அமராவதி, மஞ்சுளா, காந்திமதி, ராஜேஸ்வரி, மகேஸ்வரி மற்றும் அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் உதவியாளர்கள் பலரும் கலந்து கொண்டனர். விழாவில் ஊட்டச்சத்து கண்காட்சி மற்றும் கர்ப்பிணி பெண்களுக்கு சீர்வரிசை வழங்கப்பட்டது. விழாவின் இறுதியாக வட்டார ஒருங்கிணைப்பாளர் பி. ராஜேஷ் நன்றி உரையாற்றினார். வில்லியனூர் மாவட்ட பாஜக சார்பாக 120வது மனதில் குரல் நிகழ்ச்சி திருக்காஞ்சி கங்கைவாரக நந்தீஸ்வரர் ஆலயம் அருகே நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை மனதின் குரல் வானொலி நிகழ்ச்சி வாயிலாக பிரதமர் நரேந்திர modi நாட்டு மக்களுக்கு உரையாற்றி வருகிறார். இதன்படி மார்ச் மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமையான இன்று நடைபெற்ற 120வது மனதின் குரல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்தியா முழுவதும் தேர்ந்தெடுக்கப்பட்ட நகரங்களில் இன்று puducherry மாநிலம் மங்களம் தொகுதி தேர்ந்தெடுக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சி திருக்காஞ்சியில் மங்களம் தொகுதி தலைவர் சபரி கிரீசன் தலைமையில் puducherry மாநில பாஜக தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வகணபதி முன்னிலையில் நடைபெற்ற மனதின் குரல் நிகழ்ச்சியில் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்ச்சியில் வில்லியனூர் மாவட்ட தலைவர் அனிதா, மாநில பொதுச் செயலாளர்கள் மோகன்குமார், மௌலிதேவன், மாநில செயலாளர் வெற்றி செல்வன் மற்றும் தொகுதியின் மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கணேஷ் மற்றும் வெங்கடேசன் சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் 120வது மனதின் குரல் நிகழ்ச்சியில் பாரத பிரதமர் நரேந்திர modi பேசுகையில், யோகா நாள், நீர் சேமிப்பு, கோடைக்காலம் என்பதால் மாணவர்களுக்கான அறிவுரை குறித்தும் பிரதமர் modi பேசினார். இந்த நிகழ்ச்சியில் பிரதமர் modi தெரிவித்ததாவது: கோடை காலங்களில் நீர் சேமிப்பு என்பது மிகவும் முக்கியமானது.
கோடைக்கால விடுமுறையில் தன்னார்வ சேவைகளில் மாணவ மாணவிகள் ஈடுபடுத்தும் நிகழ்ச்சிகளுக்கு பள்ளிகள், சேவை அமைப்புகள் ஏற்பாடு செய்ய வேண்டும். மாணவர்கள் கோடைக்கால விடுமுறையில் தங்களுடைய திறனை மெருகேற்றிக் கொள்வதற்கும் புதிய பொழுதுபோக்கை கற்றுக்கொள்வதற்கும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். 2015 ஜூன் 21ஆம் தேதியின் முதல் சர்வதேச யோகா நாள் கொண்டாடப்பட்டது. யோகா நாளுக்கு இன்னும் 100 நாட்களுக்கு குறைவான நாட்களே உள்ளது. 2025ஆம் ஆண்டிற்கான யோகா நாள் ஒரே பூமி ஒரே ஆரோக்கியத்திற்கான யோகா என்பதை கருப்பொருளாக கொண்டுள்ளது. யோகா மூலமாக கொண்டு உலகம் முழுவதையும் ஆரோக்கியம் நிறைந்ததாக மாற்ற விரும்புகிறோம். நம்முடைய திருவிழாக்கள் நாட்டில் வேற்றுமையில் ஒற்றுமையை வெளிப்படுத்துகின்றன. தமிழ் புத்தாண்டு, ஈத் திருநாளை கொண்டாடும் மக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் அவர் குறிப்பிட்டார். கழகத் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதியார் ஆணைக்கிணங்க விழுப்புரம் மத்திய மாவட்ட கழக பொறுப்பாளர், மாநில மருத்துவரணி இணை செயலாளர், விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் லக்ஷ்மணன் வழிகாட்டுதலின்படி வானூர் மேற்கு ஒன்றியம் திருவக்கரை ஊராட்சியின் சார்பில் 100 நாள் வேலை உறுதி திட்ட நிதி ரூபாய் 4034 கோடியை தமிழ்நாட்டிற்கு தராமல் ஏழை எளியோர் வயிற்றில் அடிக்கும் modi அரசை கண்டித்து நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தலைமை செயற்குழு உறுப்பினர் திருவக்கரை கோ பாஸ்கரன், வானூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் மைதிலி ராஜேந்திரன் ஆகியோர்கள் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார்கள். இந்த நிகழ்வில் பொதுக்குழு உறுப்பினர் இளங்கோவன், அவைத்தலைவர் KTK Kuppan, மாவட்ட பிரதிநிதி மாயகிருஷ்ணன், பொருளாளர் மகேஷ், ஒன்றிய துணை செயலாளர் வளர்மதி முருகன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆ. மாரிமுத்து, மாவட்ட விவசாய தொழிலாளரணி அமைப்பாளர் அன்புமணி, மாவட்ட நெசவாளரணி துணை அமைப்பாளர் ஞானசேகர், மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை துணை அமைப்பாளர் சதீஷ், மாவட்ட மகளிரணி துணை அமைப்பாளர் சாருலதா, திருவக்கரை கழக நிர்வாகிகள் சுப்பிரமணியன், சிவா, வேல்முருகன், கலியமுருகன், விக்கி மற்றும் கழக முன்னணியினர், மகளிரணி சகோதரிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். முருங்கப்பாக்கம் அருள்மிகு ஸ்ரீ அங்காளம்மன் ஆலயத்தில் அமாவாசை திதியை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் மற்றும் ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. puducherry முருங்கப்பாக்கம் பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காளம்மன் ஆலயத்தில் மாதந்தோறும் அமாவாசை தினத்தன்று தீச்சட்டி எடுத்தல் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. அதன்படி நேற்று இந்த ஆலயத்தில் உள்ள மூலவர் ஸ்ரீ அங்காளம்மனுக்கு பால், இளநீர், தயிர், பன்னீர், சந்தனம், குங்குமம் உள்ளிட்ட திரவியங்களால் ஆன சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாலை பூக்கரகம் ஜோடிக்கப்பட்டு ஜோதி எடுத்து ஆலயம் வலம் வந்து சிறப்பு பூஜைகள் செய்து மகாஜோதி ஏற்பட்டது. தொடர்ந்து சிவ பார்வதி சைனகோல சிறப்பு அலங்காரத்தில் ஊஞ்சல் உற்சவமும் நடைபெற்றது. இதில் முன்னாள் அறங்காவலர் குழு தலைவர் பாஸ்கர், ஆலய தனி அதிகாரி ஆகியோர் இந்த விழாவில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர்.
மேலும் இந்த ஆலயத்தில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தீச்சட்டி ஏந்தி ஆலயம் வலம் வந்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை உபயதாரர்கள் தேவநாத பெருமாள், நாகராஜன், தினேஷ்குமார் குடும்பத்தினர்கள், ஆலய விழாக்குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். உடலுக்கு சத்து, நோய் எதிர்ப்பு சக்தியை மிகுந்த தர்பூசணி குறித்து தவறான தகவல் பரப்புவதா விழுப்புரம் தோட்டக்கலை அதிகாரி விளக்கம். கோடை காலத்தில் குழந்தைகள் முதல் பெரியவர் வரை அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடிய நீர்ச்சத்து நிறைந்த பழமாக கருதப்படுவது தர்பூசணி. தற்போது தமிழகத்தில் தர்பூசணி குறித்து சிலர் வதந்திகள் பரவி வருவதால் விவசாயிகள் பெரிதும் பாதிப்படைந்து வருகின்றனர். தமிழக அரசின் ஆணைக்கிணங்க மாவட்ட தோட்டக்கலை அதிகாரிகள் தர்பூசணி தோட்டங்களில் நேரடியாக ஆய்வு மேற்கொண்டு விவசாயிகளிடம் கலந்துரையாடி வருகின்றனர். இந்நிலையில் விழுப்புரம் மாவட்டத்தில் ஆய்வு மேற்கொண்ட விழுப்புரம் மாவட்ட தோட்டக்கலை துணை இயக்குநர் அன்பழகன் நேற்று வானூர் அடுத்த ரங்கநாதபுரம் பகுதியில் உள்ள தர்பூசணி விளையும் தோட்டத்தில் ஆய்வு செய்தார். அப்போது அவர் கூறுகையில், விழுப்புரம் மாவட்டத்தில் 3500 ஹெக்டேர் நிலப்பரப்பில் தர்பூசணி சாகுபடி செய்யப்படுகிறது. வானூர் வட்டார பகுதியில் சுமார் 300 ஹெக்டேரில் தர்பூசணி பயிரிடப்பட்டு இரண்டாவது அறுவடை நடந்து வருகிறது. விழுப்புரம் மாவட்டத்தில் அதிக அளவில் தர்பூசணி சாகுபடி செய்யும் பகுதியாக திண்டிவனம், மரக்காணம், வானூர், மயிலம், விக்கிரவாண்டி, முகையூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அதிக அளவில் சாகுபடி செய்யப்படுகிறது. தர்பூசணி அதிக நீர்ச்சத்து நிறைந்த பழம். சூரிய வெப்பத்தினால் ஏற்படக்கூடிய நீர்ச்சத்து குறைவை உடனடியாக திருப்பி தரக்கூடிய பழம் தர்பூசணி. தர்பூசணியில் விட்டமின் ஏ, விட்டமின் சி அதிக அளவில் உள்ளது. ஆன்டி ஆக்சிடென்ட் எனப்படும் புற்றுநோயாளிகளுக்கு மருந்தாகவும் பயன்படுகிறது. மேலும் வயதானவர்களுக்கு கண் பார்வை குறைபாடு மற்றும் ஒரு சில இதய நோய்களை கூட கட்டுப்படுத்துகிறது. தர்பூசணியில் குறைந்த அளவே சர்க்கரை உள்ளதால் சர்க்கரை நோயாளிகள் கூட தர்பூசணியை சாப்பிடலாம். விவசாயிகள் நிறத்திற்காகவும் சுவைக்காகவும் ஒரு சில ரசாயனங்களை பயன்படுத்தி ஊசியின் மூலமாக தர்பூசணியில் செலுத்துவதாக தற்போது நிலவி வரும் தகவல் முற்றிலும் வதந்தி. இதனை யாரும் நம்ப வேண்டாம் என்றும் அவர் தெரிவித்தார். puducherry குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகை திருக்கோவிலில் வசந்த நவராத்திரி என்கின்ற லலிதா நவராத்திரியை முன்னிட்டு மகா அபிஷேகம் நடைபெற்று சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. puducherry குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் வசந்த நவராத்திரி என்கின்ற லலிதா நவராத்திரி இன்று தொடங்கியது. இதனையடுத்து ஸ்ரீ லலிதா மகாயாகம் நடைபெற்று ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருமஞ்சனம், குங்குமம், கலசநீர் என பல்வேறு திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு சந்தனப்பட்டு மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு சோடச தீபாரதனைகள் காண்பிக்கப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. 7ஆம் தேதி வரை தினம்தோறும் மகாயாகம் நடைபெற்று அபிஷேகமும் நடைபெறவுள்ளது.
தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகைக்கு சகஸ்கரநாமம் பாடப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகி மகேஸ்வர சாஸ்திரி மற்றும் பக்தர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். வசந்த நவராத்திரியின் முதல் நாளில் மிருதங்க கச்சேரி, வாய்ப்பாட்டு கச்சேரி நடைபெற்றது. அரியாங்குப்பம் கொம்யூன் ஓடைவெளி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ பெரம்படி மாரியம்மன் ஆலயத்தில் மண்டல பூஜை நிறைவு விழாவை முன்னிட்டு விளக்கு பூஜை சிறப்பாக நடைபெற்றது. அரியாங்குப்பம் கொம்யூன் மணவெளி தொகுதிக்குட்பட்ட ஓடைவெளி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ சண்முக விநாயகர் ஸ்ரீ பெரம்படி மாரியம்மன் ஆலயத்தின் கும்பாபிஷேக விழா கடந்த மாதம் 9ஆம் தேதி நடைபெற்றது. தொடர்ந்து 48 நாட்களுக்கான மண்டல பூஜை விழா சிறப்பாக நடைபெற்றது. அதன் நிறைவு விழா நேற்று நடைபெற்றது. இதில் காலை அம்மனுக்கு பால், தயிர், இளநீர், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட திரவியங்களால் ஆன சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து மாலை கிராம பெண்கள் பங்கேற்று 108 விளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக குழுவினர் மற்றும் ஊர் இளைஞர்கள், கிராம பொதுமக்கள் இணைந்து செய்திருந்தனர்.